மக்களே வணக்கம், நான் ஜெகன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சாயலோடு ஜெகனோட நல்ல கருப்பட்டிங்கிற பேரில் நம்ம கருப்பட்டி விற்பனை பண்ணுறது நிறைய நபர்களுக்கு தெரியும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் மற்றும் இல்லாத நிறைய வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து நம்பகத்தன்மையாக நீண்ட நம்பிக்கையின் பேரில் என்கிட்ட தொடர்ந்து நிறைய நபர்கள் வாங்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ வரக்கூடிய இந்த மழை காலகட்டத்தில் வந்து கருப்பட்டியை வந்து நம்ம தேவையான அளவுக்கு ஸ்டோர் பண்ணி தான் வச்சுருப்போம். கருப்பட்டியோட உற்பத்தி காலம் முடிஞ்சதுனால ஸ்டோர் பண்ணிடுவோம். கருப்பட்டியில் இயல்பாக ரெண்டு விதமான பிரச்சனை நடக்கும். ஒன்று உருகிற தன்மை உண்டு கருப்பட்டிக்கு, இன்னொன்று பூஞ்சை வரும், ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். இந்த ரெண்டு பிரச்சனையுமே இயற்கையாக ஒரிஜினலான கருப்பட்டியில் கட்டாயம் நடக்கும். அதை பாதுகாக்கிறது தான், ஸ்டோர் பண்ணுறது தான். வீட்டில் வாங்கி இப்போ எங்கிட்ட இருக்கும்போதும் நாங்கள் ஸ்டோர் பண்ணுறதுல எங்களுக்கு சிரமம், அந்த பிரச்சனையெல்லாம் சந்திப்போம். நீங்கள் சின்ன அளவு வீட்டில் வாங்கி வச்சுருந்தாலுமே அதை கவனமாக ஸ்டோர் பண்ணணும். மற்றபடி கருப்பட்டி கெட்டு போகாது, தேன் மாதிரி தான் கெட்டு போகாத ஒரு பொருள் கருப்பட்டி. உருகிற தன்மை உண்டு, உருகுனா அப்படியே மொத்தமாக உருகிறாது, லைட்டாக கசிவு ஏற்படும், மெல்ட் ஆகும். அதை நாகர்கோவில் பகுதியெல்லாம் இழுவீடுன்னு சொல்லுவாங்க, இழுவும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அது போல் பூஞ்சை வரும், வெள்ளை வெள்ளையாக பூக்கும், ஓட்டை ஓட்டையாக விழும். அது நாளாக நாளாக கருப்பட்டியில் அந்த மாவு தன்மை ரொம்ப இறுகலாக மாறின பிறகு ஓட்டை விழும். இந்த விஷயங்கள்லாம் கருப்பட்டியில் நடக்கும். கருப்பட்டி இப்போ நம்ம வந்து எங்களோட ஸ்டோரேஜில் இருக்கிறோம். இப்போ சுற்றி நீங்கள் பாருங்கள், எல்லாமே வந்து கருப்பட்டி இருப்பு வச்சக்கூடிய ஒரு பகுதி தான். அப்படியே காட்டிக்கலாம். இது முழுவதுமே வந்து இந்த ரேக்கு மேலே காட்டிக்கலாம். இது எல்லாமே வந்து கருப்பட்டி வந்து தேவையான அளவுக்கு இந்த கருப்பட்டி உற்பத்தி காலம் இல்லாத இந்த காலகட்டத்தில் அடுத்த சீசன் தொடங்குற வரைக்குமே இப்போ இந்த பகுதியிலையும் சரி இன்னொரு பகுதியிலையும் சரி நம்ம இது போல் கதகதப்பான ஒரு இடத்துல வச்சு கருப்பட்டியை வந்து பராமரிப்போம். இப்போ இந்த மழை காலத்தில் இந்த நான் சொல்லக்கூடிய அந்த உருகிற பிரச்சனை இதெல்லாம் வந்து கட்டாயம் நிகழும். அதில் எங்களுக்கு நிறைய லாஸும் ஆகும். மற்றபடி அது கருப்பட்டியை வந்து கஸ்டமர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்போது அதோட திடத்தன்மையான அந்த ஒரு வடிவத்திலே கொடுக்கணுங்கிறதுனால இப்படி இது பாதுகாக்கணும். இப்போ இந்த பகுதியில் நாங்கள் வந்து ஒரு குண்டு பல்ப் போட்டிருக்கோம், ரொம்ப வெப்பம் கொடுக்கக்கூடிய ஒரு குண்டு பல்பு. அதனால இது அந்த உருகிற தன்மையை வந்து கட்டுப்படுத்தும். அதுபோல் அப்படி தேவைப்பட்ட அனல் கொடுப்போம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் வெக்க போட்டு இந்த பகுதியவே ரொம்ப ஒரு கதகதப்பாக வச்சுருப்போம். அதனால் வந்து இந்த மழைக்காலத்தில் குளிர்ந்த ஒரு சூழல் இருக்கும்போது வந்து உருகிற தன்மை இல்லாமல் அதே திடத்தன்மையோட இந்த கருப்பட்டி இருக்கும். அதை பாதுகாத்து தான் நம்ம இந்த மீதம் இருக்கக்கூடிய இந்த சீசன் இல்லாத காலகட்டத்தில் இந்த மழைக்காலத்தில் வாடிக்கையாளர்களுக்கு தொடர்ந்து நம்ம கருப்பட்டியை கொடுப்போம்.
இது கருப்பட்டியை பொறுத்தளவுக்கு நாளாக நாளாக ரொம்ப திடத்தன்மையாக இறுக ஆரம்பிச்சிடும். அந்த இறுகிற பதம் வந்துடும். இது ரொம்ப புது கருப்பட்டியாக இருக்கும்போது ரொம்ப மென்மையாக இருந்திருக்கும். இப்படி உடைக்கும் போது ஈஸியாக உடஞ்சி போயிடும், ரொம்ப மனம் இருக்கும். இப்போ உடைக்கிறது ரொம்ப சிரமம், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் உடைக்கணும். உள்ள உள்ள அந்த கருப்பட்டியோட மாவு வந்து ரொம்ப இறுகலாக மாறி இருக்கும். உடைச்சி சாப்பிட்றதுக்கு உள்ள மாவு பதமாக தான் இருக்கும். அந்த ஒரு மனம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். மற்றபடி இது புது கருப்பட்டியாக இருக்கும்போது எவ்வளோ மென்மையாக இருந்துச்சோ இப்போ கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது வந்து பழைய கருப்பட்டின்னு சொல்லுவோம். இந்த சீசன் இல்லாத நாட்களில் கிடைக்கக்கூடிய கருப்பட்டி. தட்டினா இப்படி இந்த அளவுக்கு ரொம்ப ஹார்டாக சவுண்ட்லாம் கேட்கும். இப்போ மற்றபடி கருப்பட்டியை பொறுத்த வரைக்கும் இப்போது என்கிட்ட கருப்பட்டியை வாங்கி பயன்படுத்தக்கூடியவங்க உங்கள் வீடுகளில் நான் வந்து பனை ஓலை பெட்டியில் தான் அனுப்புவேன். அந்த பனை ஓலை பெட்டியிலேயே வச்சு பயன்படுத்துங்க. வேறு ஏதாவது கண்டெய்னரில், பாலிதீன் பையில், டப்பாயில், பாத்திரத்தில் போட்டு அடைச்சி ரொம்ப நாள் ஓப்பன் பண்ணாமல் வச்சிடாதீங்க. அப்படி வச்சிங்கன்னா கண்டிப்பாக பூஞ்சை பிடிச்சிரும். ஓட்டை ஓட்டையாக வெள்ளை வெள்ளையாக பூக்க ஆரம்பிச்சிரும். புதுசாக வாங்கி பயன்படுத்துகிறவங்க, இதை பற்றி இந்த விஷயம் தெரியாதவங்க நிச்சயமாக வந்து கருப்பட்டியில் ஏதோ பிரச்சனை, கருப்பட்டியிலோட குவாலிட்டி சரியில்லை அப்படிங்கிற ஒரு சந்தேக பார்வை வந்துடும். நிச்சயமாக அந்த கருப்பட்டியில் இந்த பிரச்சனைலாம் ஏற்படும். இதை நான் நிறைய நபர்களுக்கு சொல்லிடுவேன். இந்த தொடக்கத்தில் எல்லா புதிய வாடிக்கையாளருக்குமா சொல்லி தான் நம்ம கொடுப்போம். இந்த மழைக்காலங்களில் கண்டிப்பாக இந்த பிரச்சனை தொடர்ந்து நடக்கும், உருகிற தன்மையும் நடக்கும். அதனால் கவனமாக ஸ்டோர் பண்ணி வீட்டில் பயன்படுத்திக்கங்க. இது ஒரு உணவுப் பொருள் தான். இது வந்து தொடர்ந்து நம்ம வந்து யாரும் வீணடிச்சு ரொம்ப நாளாக வைக்க போகிறது கிடையாது. தினசரி பயன்படுத்திடுவோம். இருந்தாலுமே இந்த பிரச்சனை கண்டிப்பாக நடக்கும். அதனால் இது ஒரு பிரச்சனையாகவே கருதாமல் நீங்கள் நிச்சயமாக பயன்படுத்தலாம். இன்னொன்று, இதை நீங்கள் வெளிப்புறத்தில் மட்டும் வைக்காமல் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விதமான பிரச்சனையுமே நடக்காது. உருகவும் செய்யாது, பூஞ்சையும் வராது. கருப்பட்டி எப்படி இருக்கோ அப்படின்னா எவ்வளோ நாள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்களோ வச்சுருக்கோம். இது சில நபர்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கருப்பட்டி இல்லாமல் எந்த உணவுப் பொருளும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட விரும்பாத நபர்கள் இருப்பாங்க. நீங்கள் விருப்பம் இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா விருப்பம் இல்லாதவங்களுக்கு வெளிப்புறத்துலேயே வச்சு நான் உங்களுக்கு பனை ஓலை பெட்டியில் தான் கொடுப்பேன், அதிலேயே வச்சு நீங்கள் இதை நீங்கள் தீர்ற வரைக்கும் பயன்படுத்தலாம். கருப்பட்டி வந்து எக்காலத்துலேயும் வந்து கெட்டே போகாது. ஒரு வருஷம் என்ன, 1.5 வருஷம், 2 வருஷம் கூட இது கருப்பட்டியை இருப்பு வச்சு நீங்கள் சாப்பிடலாம். இந்த காலகட்டத்தில் இந்த கருப்பட்டி உற்பத்தி இல்லாத காலகட்டத்தில் இது போல் நாங்கள் அதோட தன்மையை வந்து உருகாமல் ரொம்ப பக்குவப்படுத்தி இது போல் அனல் கொடுத்து இல்லை வெப்பமான ஒரு லைட் வெளிச்சத்தில் ஸ்டோர் பண்ணி தான் கொடுப்போம். நீங்களும் உங்கள் வீட்டில் வாங்கி பயன்படுத்தக்கூடியவங்க இதை ஸ்டோர் பண்ணுற மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நல்ல கருப்பட்டி நம்பகத்தன்மையாக யாருக்கெல்லாம் வேணும் அப்படிங்கிறவங்க சாயல்குடி ஜெகனோட நல்ல கருப்பட்டி என்னோட தொடர்பு இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன், தொடர்பு கொள்ளுங்க. இது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான். உங்களோட அட்ரஸ் அனுப்புங்க, நான் மற்ற தகவலாம் அனுப்புகிறேன். உங்கள் வீடுகளுக்கே கொரியர் மூலமாக நான் அனுப்பி வைக்கிறேன். நன்றி மக்களே.